ஹலோ மக்களே, எல்லோரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் இருக்குங்க. சரிங்களா? மண்ணச்சநல்லூரில் ரொம்பவே ப்ரைமான லொக்கேஷனில் பார்த்தோம்னா நமக்கு ஒரு பைபாஸுக்கு நியர்பையாகவே ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ரொம்ப அற்புதமான டூ பிஹெச்கே வீடுங்க. பெரிய கார் பார்க்கிங். சரிங்களா? ஒரு வேன் கூட நிப்பாட்டலாம் உங்களுக்கு. அப்படியே வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே நம்ம உள்ளே போய் பாருங்கள். நல்ல பெரிய ஹால் தான் நமக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம். இதில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும். இது வந்து பூஜை ரூமுங்க. இது வந்து ரெண்டாவது பெட்ரூம். இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடுங்க உங்களுக்கு. சரிங்களா? மண்ணச்சநல்லூரில் ரொம்ப ப்ரைமான லொக்கேஷனில் இருக்குது. இதனோட காஸ்ட் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சங்க. சரிங்களா? இது வந்து கிச்சனுங்க. ஓகேங்களா? சுற்றிலும் பாருங்கள், வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. ஆன் ரோடு பார்த்தீங்களா? ரோட்டில் உங்களுக்கு வண்டி பொறுத்தாலும் தெரியும், ஆன் ரோட்டில் இருக்குது. அதாவது ஃப்ளாட் ரோட்டில் இருந்து ஒரு ஆறாவது ஃப்ளாட்டாகவே இந்த ஃப்ளாட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? தேவை விருப்பம் தொடர்பு கொள்ளுங்க. Thank you.